இந்த மாதிரி வந்து சூரிய பகவானை வந்து பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய நவகிரக மண்டபத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வந்து எந்த திசை நடந்தாலும் வந்து அது சூரிய திசையாக மாறிடுறதா ஐதீகம். சூரிய திசை வந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஆளுமை கிடைக்கும். நம்ம வந்து செய்யக்கூடிய தொழிலில் வந்து நம்ம வந்து முதன்மையாக விளங்கலாம். இல்லை நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து முதன்மையாக வந்து விளங்குறதுக்காக இந்த மாதிரி வந்து நவகிரகங்கள் அனைத்து வந்து சூரியனை வந்து பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய ஆலயத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வந்து ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும். இந்த ஆலயத்தில் வந்து அம்பாள் வந்து புவியீர்ப்பு சக்திக்கு அப்பாற்பட்ட பீதாம்பர யோகம் என்ற யோக நிலையில் வந்து பூமிக்கு மேலே குறிப்பிட்ட உயரத்தில் வந்து மிதந்தவரை வந்து தவம் செஞ்சுருக்காங்க. இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நவகிரக தோஷங்கள் அனைத்து வந்து நம்மை விட்டு நீங்கும். இதுதான் வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான மகா வில்வ மரம். இந்த மகா வில்வ மரத்துக்கு கீழே வந்து சகசரலிங்கம் வந்து காணப்படுது. இந்த மகா வில்வ மரத்துக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள், குங்குமம் மற்றும் சந்தனம் இட்டு புது வஸ்திரங்கள் சாற்றி இங்கே இருக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வழிபாடு செய்கிறப்ப பித்ருக்களோட தோஷங்கள் அனைத்து வந்து நம்மை விட்டு நீங்கும். சகசரலிங்கம் அப்படின்னா ஒரே லிங்கத்துக்குள்ளார 1008 லிங்கம் காணப்படுறது தான் சகசரலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து கோடான கோடி நட்சத்திரங்களும் கோள்களும் வந்து வழிபாடு செய்த நகரில் இருக்கக்கூடிய அபரதீஸ்வரர் ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து லால்குடி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய திருமாந்துறையிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. நீங்களே வந்து இந்த ஆலயத்தில் வந்து சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். கோயிலுக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவானும் பலிபீடம் வந்து காணப்படுது. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் வந்து இங்கே இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறும். இந்த தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் வந்து அபரதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் வந்து அசல சுந்தரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சுமார் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. நந்தி பகவானை வந்து இப்போ எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபரதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார நுழையிறப்ப 2 விநாயகர் வந்து காணப்படுறாங்க. 2 விநாயகரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நேராக சென்றோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அபரதீஸ்வரரை வந்து நம்ம வழிபாடு செய்திடலாம். இந்த ஆலயத்தில் வந்து அம்பாள் வந்து புவியீர்ப்பு சக்திக்கு அப்பாற்பட்ட பீதாம்பர யோகம் என்ற யோக நிலையில் வந்து பூமிக்கு மேலே குறிப்பிட்ட உயரத்தில் வந்து மிதந்தவரை வந்து தவம் செஞ்சுருக்காங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. வாங்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அபரதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அம்பாள் வந்து இந்த தலத்தில் வந்து தவம் இருக்கிறப்ப கோடான கோடி நட்சத்திரங்களும் நவகிரகங்களும் வந்து இந்த ஆலயத்தை வந்து இடமிருந்து வலமாக வந்து வலம் வந்தாங்க. அதாவது வந்து கோள்களும் நட்சத்திரங்களும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வலம் வந்து நகர்ந்ததுனால இந்த ஊர் வந்து நகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நவகிரக தோஷங்கள் அனைத்து வந்து நம்மை விட்டு நீங்கும். அபரதீஸ்வரரை வந்து நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அசல சுந்தரி அன்னையை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. அதுல சுந்தரி அப்படின்னு சொல்லி அன்னையை வந்து அழைக்கப்படுறாங்க. இவங்க தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அதுல சுந்தரி என்றும் அசல சுந்தரி என்றும் அழைக்கக்கூடிய அன்னை.
இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பொதுவாக வந்து நம்ம வந்து தவம் இருக்கணும் அப்படின்னா மலை, காடு, நதியோரம், குடில் போன்ற இடங்களில் தான் வந்து தேவர்களும் முனிவர்களும் தேவியும் கூட வந்து தவம் இருந்ததாக வந்து புராணங்கள்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தலத்தோட வரலாறு வந்து சற்று வேறுபட்டது. அன்னை வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி இடங்களில் தவம் செய்யாமல் இதுவரை தான் தவம் செய்யாத ஒரு இடத்துல வந்து தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அன்னை வந்து ஆசைப்படுறாங்க. புவி ஈர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்ட இடத்துல வந்து தேவி வந்து தவம் இருக்க விரும்பி அதற்கான இடத்த வந்து தேடுறாங்க. அவ்வாறு வந்து தேவியை வந்து தேடி கண்டுபிடிச்ச இடம் தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த நகர் ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த நகரில் வந்து புவி ஈர்ப்புக்கு அப்பாற்பட்ட பீதாம்பர யோகம் என்ற நிலையில் வந்து அன்னை வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து தவம் இருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு பூமிக்கு மேலே குறிப்பிட்ட அடி உயரத்தில் வந்து மிதந்தவாறு அசலன யோகம் என்ற அசைவற்ற யோக நிலையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி வந்து அன்னை வந்து தவம் இருக்கிறாங்க. அன்னை வந்து பீதாம்பர யோக நிலையில் வந்து தவம் இருக்கிறத அறிஞ்ச கோடான கோடி நட்சத்திரங்களும் நவகிரகங்களும் வந்து இந்த தலத்தை வந்து வலம் இருந்து இடமாக வந்து வலம் வராங்க. அன்னை வந்து பார்த்தோம் அப்படின்னா அசலன தவத்திலிருந்து ஒரு நவமி நாளில் வந்து எழுந்துடுறாங்க. அப்போ வந்து அன்னை மீண்டு எழுந்ததும் அப்போது வந்து சூரியன் உட்பட அனைத்து கிரகங்களும் கோடான கோடி நட்சத்திரங்களும் நவகிரகங்களும் வந்து இந்த ஆலயத்தை வந்து இடம் வலமாக இறைவனை வந்து வலம் வந்து வணங்குறதை வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஏதோ ஒரு சுயம்பு சிவலிங்கம் இருக்கணும், அதனால தான் சூரியன் உட்பட அனைத்து கோள்களும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிறத ஞான திருஷ்டியால் உணர்ந்த அன்னை வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து கோடான கோடி சொர்ண வில்வங்களால் வந்து அர்ச்சனை செய்கிறாங்க. அன்னையோட பூஜைக்கு வந்து மகிழ்ந்த சர்வேஸ்வரன் சுயம்பு லிங்கமூர்த்தியாக தோன்றி அன்னையோட சலனமற்ற யோக நிலையை வந்து வாழ்த்தி அருள் புரிஞ்சாங்க. அன்னை வந்து மானுட வடியில் வந்து சலனம் ஏதுமில்லாத நிலையில் தியானம் இருந்ததுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு வந்து அசல சுந்தரி அப்படிங்கிற பேர் ஏற்பட்டது. இந்த அன்னை வந்து அதுல சுந்தரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து அபரதீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கப்படுறாங்க. கிரகங்கள் வந்து இங்கே வந்து ஒன்றாக வந்து நகர்ந்ததுனால இந்த ஊர் வந்து நகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆலயத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அசல சுந்தரியும் இங்கே இருக்கக்கூடிய அபரதீஸ்வரரையும் வந்து வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வந்து நவகிரக தோஷங்கள் அனைத்தும் வந்து நம்மை விட்டு நீங்கும். இப்போ வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த அன்னையை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்கள்லாம் வலம் வரலாம் வாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அன்னையும் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வரோம். இந்த ஆலயத்தோட மூலவரோட விமானம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோயில் விமானத்தோட அமைப்பிலே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த இடத்துல வந்து இந்த அதாவது வந்து அந்த பவளமல்லியோட செடி வச்சுருக்காங்க. அந்த செடிக்கு கீழே வந்து ஒரு ஆவுடையார் இருக்கிற மாதிரி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. தொடர்ந்து நம்ம வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். இதற்கு அடுத்ததாக வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வந்து தரிசனம் பண்ணலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ணால் செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் வந்து குரு பகவானும் சப்த கன்னிகளும் வந்து நேருக்கு நேர் காணப்படுவாங்க. அதே அமைப்பில் வந்து இந்த நகரில் இருக்கக்கூடிய அபரதீஸ்வரர் ஆலயத்திலையும் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அது எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து நர்த்தன கணபதி வந்து காணப்படுறாரு.
நர்த்தன கணபதி வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து குரு பகவான் ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வரும். இந்த மாதிரி வந்து குரு பகவானும் சப்தகன்னிகளும் வந்து நேருக்கு நேர் இருக்கக்கூடிய ஆலயத்தில் வந்து நம்ம 48 நாட்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப திருமண தடை அனைத்து வந்து நம்மை விட்டு நீங்கும். திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த மாதிரி வந்து குரு பகவானும் சப்த கன்னிகள் வந்து நேருக்கு நேர் இருக்கக்கூடிய ஆலயத்தில் வந்து சப்த கன்னிகளுக்கும் குரு பகவானுக்கும் வந்து நம்ம தொடர்ந்து 48 நாட்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப திருமண தடை அனைத்தும் வந்து நீங்கும். அதே மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடிய தொழில் வந்து மேன்மை பெறும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களும் வந்து இந்த பிரார்த்தனை வந்து செய்யலாம். இதே அமைப்பில் வந்து செந்தலையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலையும் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த குரு பகவானுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப மாணவர்கள் வந்து கல்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். குரு பகவானோட பார்வையில் வந்து சப்தகனிகள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. குரு பகவானை சப்தகனியை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வரோம். குரு பகவானை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இந்த சப்தகனிகளை வந்து தரிசனம் பண்ணலாம். பஞ்சமியில் வந்து இங்கே இருக்கக்கூடிய வராகியை வந்து வழிபாடு செய்கிறது ஒரு தனி சிறப்பு. வராகியனை வழிபாடு செய்கிறப்ப பில்லி சூனியம் போன்ற தாக்கங்கள் அனைத்தும் வந்து நம்மை விட்டு நீங்கும். குரு பகவானை சப்தகனியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சித்தி விநாயகர் வந்து காணப்படுறாரு. நம்ம ஏதாவது ஒரு செயல் தொடங்கணும் அப்படின்னா இந்த விநாயகருக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நாம் தொடங்கும் செயல் அனைத்தும் வந்து வெற்றி அடையும். சித்தி விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சித்தி விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த ஆலயத்துக்கு அருகிலே வந்து திருமாந்துறையில் இருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து சித்தி விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்தது வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய லிங்கோத்பவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து திருப்பூந்துருத்தி ஆலயத்தில் பார்த்த மாதிரியே வந்து வட கைலாயநாதர் என்றும் தென் கைலாயநாதர் என்றும் இரு கைலாயநாதர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல வந்து தென் கைலாயநாதர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தென் கைலாசநாதர். தென் கைலாசநாதர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அருகில் வந்து எதிரில் வந்து இந்த ஆலயத்தோட மூலவரோட விமானம் தஞ்சாவூர் பெரிய கோயில் கோபுரத்தை வந்து சிறியதாக பார்த்தா எப்படி இருக்குமோ அதே அமைப்பில் வந்து இந்த இடத்துல வந்து இந்த கோபுரம் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அதற்கு அடுத்ததாக வந்து லிங்கோத்பவர் இருக்க வேண்டிய இடத்துல இந்த தலத்தில் வந்து மகாவிஷ்ணு வந்து காணப்படுறாரு. வாங்க மகாவிஷ்ணுவை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவர் சிவபெருமான், லிங்கோத்பவர் இருக்க வேண்டிய இடத்துல மகாவிஷ்ணு, பிரம்மா 3 பேரும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மகாவிஷ்ணுவோட நேரடி பார்வையில் அவரோட மருமகனான வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து இடதுபுறம் மயில் கொண்டு சத்ரு சம்கார முருகனாய் வந்து காணப்படுறாரு. இந்த முருகபெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வந்து சத்ருக்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் வந்து நம்மை விட்டு நீங்கும். இந்த முருகபெருமானை வழிபாடு செய்கிறப்ப நாம் செய்யும் தொழில் இருக்கக்கூடிய சத்ருக்களோட தொல்லைகள் வந்து நம்மை விட்டு நீங்கும். அடுத்தது வந்து வட கைலாசநாதர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். திருப்பூந்துருத்தி ஆலயத்தில் இருக்கிற மாதிரியே இந்த ஆலயத்திலையும் வந்து வட கைலாயம் மற்றும் தென் கைலாயம் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதுக்கு அடுத்ததாக வந்து கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவங்களை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நம்ம வந்து செல்வ நிலையோடு வாழலாம்.
கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம தொடர்ந்து இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆலயத்தோட மூலவரோட கோபுரத்தில் வந்து கஜ சம்கார மூர்த்தியோட அந்த சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆலயத்தில் வந்து தலவிருட்சமாக மகா வில்வம் வந்து காணப்படுது. இங்கே இருக்கக்கூடிய மகா வில்வத்தில் வந்து முட்களே இல்லாமல் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள மரம் வந்து காசியில் தான் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. பிரம்மதேவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த ஆலயத்தில் வந்து மூலவராக சிவபெருமானும் லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல பெருமாளும் பிரம்மதேவரும் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இதுதான் வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான மகா வில்வ மரம். இந்த மகா வில்வ மரத்துக்கு கீழே வந்து சகசரலிங்கம் வந்து காணப்படுது. இந்த மகா வில்வ மரத்துக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள், குங்குமம் மற்றும் சந்தனம் இட்டு புது வஸ்திரங்கள் சாற்றி இங்கே இருக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வழிபாடு செய்கிறப்ப பித்ருக்களோட தோஷங்கள் அனைத்தும் வந்து நம்மை விட்டு நீங்கும். அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரரோட சன்னதி காணப்படுது. வாங்க துர்க்கை அன்னையும் சண்டிகேஸ்வரரையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இவர் தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னை. இந்த அன்னையை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் வந்து ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அனைத்தும் வந்து நம்மை விட்டு நீங்கும். இதுதான் வந்து இந்த ஆலயத்தோட தலைவிருட்சம் மகாவில்வம். எதிரில் காணப்படுது பாருங்கள், அதுதான் வந்து சகசரலிங்கம் இருக்கக்கூடிய சன்னதி. திருவாசி ஆலயம் போன்ற வந்து இந்த ஆலயத்திலே வந்து சகசரலிங்கம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த சகசரலிங்கத்தை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வந்து பித்ருக்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் வந்து நம்மை விட்டு நீங்கும். சகசரலிங்கம் அப்படின்னா ஒரே லிங்கத்துக்குள்ளார 1008 லிங்கம் காணப்படுறது தான் சகசரலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சியில் வந்து திருவாசியிலையும் மற்றும் இந்த ஆலயத்திலையும் தான் வந்து இந்த மாதிரி சகசரலிங்கம் வந்து காணப்படுது. மேலும் வந்து திருவாசி ஆலயத்தில் இருக்கிற மாதிரியே இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் வந்து சூரியனை வந்து பார்த்த மாதிரியே இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இங்கே இருக்கக்கூடிய இந்த மகா வில்வத்தில் வந்து முட்கள் இல்லாமல் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நவுந்து வந்தோம் அப்படின்னா நவகிரக மண்டபத்துக்கு வரோம். இங்கே இருக்கக்கூடிய நவகிரகம் வந்து பார்த்தோம்னா செந்தலை மற்றும் திருவாசியில் இருக்கிறது மாதிரியே அனைத்து கிரகங்களும் வந்து சூரிய பகவானை வந்து பார்த்த மாதிரி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி வந்து சூரிய பகவானை வந்து பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய நவகிரக மண்டபத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வந்து எந்த திசை நடந்தாலும் வந்து அது சூரிய திசையாக மாறிடுறதா ஐதீகம். சூரிய திசை வந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஆளுமை கிடைக்கும். நம்ம வந்து செய்யக்கூடிய தொழிலில் வந்து நம்ம வந்து முதன்மையாக விளங்கலாம். இல்லை நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து முதன்மையாக வந்து விளங்குறதுக்காக இந்த மாதிரி வந்து நவகிரகங்கள் அனைத்து வந்து சூரியனை வந்து பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய ஆலயத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வந்து ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும். இந்த ஆலயத்தில் வந்து முதல்ல வந்து காலையில் பூஜை தொடங்கும் போது சூரிய பகவானுக்கு தான் முதல்ல பூஜை செய்வாங்க. அதன் பிறகு தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து பூஜை செய்வாங்க. இந்த இடத்துல வந்து பைரவரும் சூரிய பகவானும் வந்து காணப்படுறாங்க. இவங்க எல்லாரையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம்.
இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சியிலிருந்து லால்குடி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய மாந்துறையிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருமங்கலம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி வந்து நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த ஆலயத்தில் வந்து அனைத்து விதமான கோள்களும் வந்து வழிபாடு செய்ததுனால இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நவகிரக தோஷங்கள் அனைத்து வந்து நம்மை விட்டு நீங்கும். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் வந்து நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.